DINDIGUL G T N கலைக்கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைத்து விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். ஜல்லிக்கட்டு காளையும் இடம்பெற்ற இந்த விழாவில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என வெகு விமர்சையாக கல்லூரியின் நிர்வாகத்தினர் மற்றும் பேராசிரியர்களுடன் இணைந்து பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். திண்டுக்கல்லில் இருந்து கரூர் செல்லும் பழைய சாலையில் அமைந்துள்ளது G T N கலைக்கல்லூரி. இங்கு கல்லூரி நிர்வாகத்தினர் முன்னிலையில் அனைத்து துறை பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் இணைந்து கொண்டாடிய பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து பங்கேற்றனர். அதேபோல் கல்லூரி பேராசிரியர்களும் வேஷ்டி சட்டை உள்ளிட்ட தமிழர்களின் கலாச்சார உடை அணிந்து உற்சாகத்துடன் பங்கேற்றனர். விழாவை முன்னிட்டு கல்லூரி மைதானத்தில் மண் அடுப்பு வைத்து சூரியனை வழிபட்டு மண் பானையில் பொங்கல் படைத்து உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் உழவுக்கு உறுதுணையாக உள்ள மாடுகளுக்கு கோமாதா பூஜை செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாடுகளுக்கு பொங்கல் மற்றும் வாழைப்பழங்கள் கொடுத்து மகிழ்ந்தனர். ஆங்கிலத்துறை சார்பில் இங்கிலீஷ் பொங்கல் என்ற தலைப்பில் கொண்டாடப்பட்ட இந்த பொங்கல் விழாவில் இந்த துறையின் சார்பில் ஜல்லிக்கட்டு காளையையும் அழைத்து வந்து இந்த விழாவில் இடம்பெற வைத்தது குறிப்பிடத்தக்கது. மாணவ மாணவிகள் அந்த காளையுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். காளையும் தனது பங்கிற்கு சீறி பாய்ந்து அவர்களுக்கு உற்சாகத்தை ஊட்டியது. பாரம்பரிய நடனங்களான காவடியாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட நடனங்களும் முக்கிய கலைகளான சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளையும் மாணவ மாணவிகள் செய்து காட்டி தங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து ஒலிக்கப்பட்ட இசைக்கு ஏற்றவாறு நடனமாடி ஒருவருக்கொருவர் தங்களது பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தாரை தப்பட்டை, உருமி போன்ற வாத்தியங்கள் இசைக்க மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் நடனமாடி மகிழ்ந்தனர்.
கல்லூரி முழுவதும் இந்த விழாவால் உற்சாகமும் கொண்டாட்டமும் நிறைந்து காணப்பட்டது. இதில் கல்லூரி நிர்வாகத்தினரும் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து உற்சாகம் ஊட்டினர்.
தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியில் போற்றி சொல்லடியோ.
SUPER TV, இது நம்ம ஊர் டிவி.